அன்புடையீர், இந்த வாழ்க்கை எவ்வளவோ அழகானது. நாங்கள் பிறந்ததிலிருந்து இன்று வரைக்கும் எவ்வளவோ அழகான விஷயங்கள் எங்களுக்கு கற்றுத்தருது. வாழ்க்கையில் நிறைய நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், நிறைய முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறோம். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எங்களை அறியாமலே எங்களுக்கு தெரியாமலே ஒரு சில விஷயங்கள் எங்களோட பயணிக்குது. பூக்கள் நிறைந்து அழகாக நந்தவனம் போல இருக்கிற எங்களோட வாழ்க்கை பாலைவனமாக மாறிடுமோன்ற ஒரு பயம். இந்த போட்டி, பொறாமை, சண்டை, கோபம், தாபம் இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு இயல்பாகவே இப்போ மாறிடுச்சு. வாழ்க்கையில் போட்டிகள் இருக்கலாம், ஆனால் இந்த போட்டி எத்தனையோ பேரை வீழ்த்துதுன்னு சொன்னால் எதுக்காக இந்த போட்டி? பிறருடைய வளர்ச்சியை பார்த்து ஏற்படுற கசப்பான இந்த பொறாமை. எங்கள்கிட்ட இருக்கிறத கூட 100% முழுமையாக எங்களால் அனுபவிக்க முடியலை. ஆனால் எங்கள்கிட்ட இல்லாதது இன்னொருத்தர்கிட்ட இருக்குன்னா அதை பார்த்து வர்ற பொறாமை. சில சமயங்களில் சண்டை பிடிக்கிறோம், ஆனால் ஏன் சண்டை பிடிக்கிறோம், எதுக்கு சண்டை பிடிக்கிறோம்ன்ற கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் சண்டை பிடிக்கிறோம். சில நேரங்களில் இந்த சண்டையில் எங்களுக்கு வெற்றி கூட வரலாம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சண்டையில் நாங்கள் எத்தனையோ உறவுகளை இழக்கிறோம், எத்தனையோ மனிதர்களை இழக்கிறோம். வாழ்க்கை என்பது பிறக்கிறதுக்கும் இறக்கிறதுக்கும் இடையில ஒரு குறுகிய நேரம். அந்த குறுகிய நேரத்தில் எதுக்கு இதெல்லாம், எதுக்கு இந்த போட்டி, எதுக்கு இந்த பொறாமை, எதுக்கு இந்த சண்டை? உண்மையான சந்தோஷம் என்னென்னா பிறர் சிரிப்பில் தான் நாங்கள் உண்மையான சந்தோஷத்தையே பார்க்க முடியும். இனிமேலாக வச்சு இந்த உண்மையான சந்தோஷத்தை நினச்சி சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி.